ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் அக்ஷயாவுக்கு காது குத்துறதுக்காக வந்திருந்தோம். ஸோ அதை பற்றின வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். இது என்னென்னா, அவளுக்கு வந்து எங்கே காது குத்த போயிருந்தோம்னா லலிதா ஜுவல்லரிக்கு தான், நாகர்கோவில் லலிதா ஜுவல்லரிக்கு தான் போயிருந்தோம். ஸோ இவளுக்கு வந்து வலிச்சான சின்ன குழந்தைலாம் நல்லா அழுவா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி காது குத்துறது பயங்கர யோசனையாகவே இருந்துச்சு. ஸோ நமக்கு வந்து கன் வச்சு காது குத்துவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணாக்கி பிள்ளைக்கு வலிக்காது, அதனால் அது மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு தான் ஐடியா வச்சுருந்தோம். ஸோ லாஸ்ட் அங்கே போய் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நம்ம கன் வச்சு காது குத்தும்போது என்ன ஆகும்னா அந்த புண்ணு வந்து ரெண்டு வாட்டி இருக்குமா. நம்ம ஃபஸ்ட்டு வந்து காது குத்தும்போது நம்ம கொடுக்குற கோல்டு கம்மலை போட மாட்டோம், அங்கேருந்து வேறு ஒரு கம்மல் தருவோம்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ திருப்பி பதினஞ்சு நாள் கழிச்சு திரு நம்ம போய் கோல்டு கம்மல் போடணுமா, அப்போ அவங்க காதில் இருக்க கம்மலை கலத்தும் போது திருப்பி அது ஒரு வாட்டி வந்து புண்ணு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே இது நம்ம ஆணி எடுத்து குத்துனாக்கி அது வந்து ஈஸி, ஒரு வாட்டி தான் காது புண்ணாகும், பிள்ளைக்கு அடுத்து வலிக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்களும் அந்த மாதிரி தான் ஆணி வச்சு குத்துறதுக்கு தான் ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவள் இது வரைக்கும் இந்த மாதிரி அழுததே கிடையாது, நல்லா அழுதுட்டா. ஏன்னா சின்ன குழந்தை எல்லாம் நல்லா காது வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேருக்கு எப்படி காது குத்துறது, கன் வச்சு அந்த மாதிரி காது குத்துவோமா இல்லை இந்த மாதிரி ஆணி வச்சு குத்துறா டவுட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ அது பிள்ளைக்கு வந்து ஒரு வாட்டி வலிக்கிறதோட பெண் குழந்தை வச்சுருக்கவங்க வந்து நல்லா சர்ச் பண்ணுவீங்க, இந்த மாதிரி பிள்ளைக்கு வலிக்காமல் காது குத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஆணி வச்சு இது பண்ணுவாங்கல்ல, அதுதான் கரெக்டான இதுன்னு நான் சொல்வேன். ஏன்னா அது வந்து பிள்ளைய வந்து ரொம்ப திரும்ப திரும்ப நம்ம கஷ்டப்படுத்த வேண்டாம், ஒரு வாட்டி தான் அழுவாங்க, அடுத்து அந்த புண்ணு அப்படியே ஆறி போயிடும். ஸோ என்னோட இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you friends. என்னோட இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.